நாராயண நமோ நாராயண ஹரிமோ நமோ நாராயண.
நீங்க வந்தகளில் நிக்காதீங்க.
அன்பான பெரியோர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் சட்டையாகிய காக்கு சட்டையாக எழுந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் எங்களது நாடக கலை குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்று
ஆ.
படிப்பாமியா அந்த சரக்கு எனக்கு கொடுத்திருந்தேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சிருந்துருக்கலாம்.
ஏங்க எங்க உட்கார்ந்துருக்குது?
நீ உட்காந்துருக்க, முதல்ல நீ எங்கே உட்காந்துருக்க அதுவே எனக்கு தெரியலையே.
அதே தெரியாத உட்கார்ந்துருக்குது.
ஆமா, வாய்ஸ் மட்டும்தான் வருது, ஆளை காணோம்.
குத்து மதிப்பா
நல்ல கலர், நவாப்பழ சிவப்பு.
நல்ல கலர், நவப்பழ கலர், குளிப்பாட்ட கொல்லிக்கட்டை.
ஆமா, ஆரம்பிச்ச கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
ஆ சரி.
முதல் அப்புறம் வந்தாச்சு, அடுத்த அப்புறம் கொஞ்சம் இடத்த இங்கிட்டு கிளம்பு.
ஆ யாரு?
எப்ப விடுவ? நம்மளுக்கு மூடு வந்தாலும் விட முடியும்.
அதானே
நீ விடவே விடுன்னு சொல்ற இடத்துல நான் விட முடியுமா?
நீ சொல்றது மாதிரி விட முடியாது.
நம்மளுக்கு மூடுனா என்ன மூடு வரணும்?
என்ன மூடு?
அவங்க கிளம்புற மூடு வந்துருச்சா டக்குன்னு வந்துருவாங்க.
சரி.
கிளம்புனாத்தான் நம்ம விட்டுருவோம்ல.
ஆமா ஆமா ஆமா.
எதுக்கு அடுத்தவங்களை நம்ம நிப்பாட்டிக்கிட்டு நம்ம மூஞ்சியே எவ்வளோ நேரம் தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
வந்தோமா பார்த்தோமா விஷயத்தை சொன்னோமா நம்ம பாட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்போம். அடுத்தவங்க கிளம்பிட்டாங்கன்னா அடுத்த டயத்தை நாங்கள் எடுத்துக்க மாட்டேன், எங்கள் டயத்தை அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேணாம், சரியான இடத்துக்கு நாங்கள் எல்லாரும் விட்டுறோம். நீங்கள் கவலையே படாதீங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது.
நாடகத்தை பத்தி கவலையப்படக்கூடாது.
நாடகத்தை பற்றி நீ நினைக்கவே கூடாது இனிமேல், அதை மறந்துருங்கிறேன்.
ஏன் ஏ அப்புறமே நாடகம் பார்க்க சொல்றேன்.
அதுதான் இப்போ நடக்க போகுது.
ஏன்
ஆரம்பத்திலே நல்லா இருக்கு. அதனால வந்தவர்களை வரவேற்கணும், நம்மளோட கடமை.
ஆ
வரவேற்று விடுவோம், அந்த வேலையை பார்ப்போம். நாடகத்தினை வைத்த நல்ல உள்ளங்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மங்காத புகழோடு இறைவன் அருளால் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கலாம். ஏன்னா உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நாடகம் வைக்க போய் தான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லாட்டி சோத்துக்கு என்ன பண்ண?
அவ்வளவுதான். 2 வருஷமா பொழப்பு இல்லை. இந்த வருஷமும் நாடகத்தை நிப்பாட்டி இருந்தாங்க.
அவ்வளவுதான்.
அப்புறம் சோத்துக்கு சுப்பிரமணி அருளால அங்கே ஒரு பேக்கரி வச்சிருக்காரு, அதுல டீ கடையில வேலை பார்க்க வேண்டியது.
சுப்பிரமணி தான். சரி சரி, நல்ல வேலை.
ஆமா, அதனால வரவேற்று மற்ற வேலையை பார்ப்போம். அம்மங்கோயில் கிழக்காலே அண்ணபயம் மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே நிற்கிறடி அடியே நாட்டுட்டே நம்ம கண்ணு சொத்துதடி.
அம்மன் கோயில் கீழக்காடு, அன்னபயல் மேற்காடு, நம்ம ஊரு நடுவாலே நிக்கிதடி அடியே நாட்டுச்சன நம்ம கண்ணு சொக்குதடி.
துக்கனாம் உருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே
தூக்கணா குருவி எல்லாம் தானறிஞ்ச வாசையிலே
முக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே
ஏ மலையை திறந்து விட்டா பல தண்ணி வளைஞ்சு வரும்.
மழைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும்.
மாட காத்திருக்க மஞ்ச காவி எடுப்பாளே
அம்மன் கீழ காலே
அன்னவைய மேற்காலே
நம்ம ஒரு நடுவால சும்மா நிக்குதடி நம்ம கண்ணா சொக்குதடி.
அடியே நடித்தர நம்மள கண்டு சொத்துதடி.
தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தந்தன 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 தந்தன.
அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்காக அடி எடுத்து கொடுப்பாரு.
ஆயிரம் பாத்துக்கவ அடியெடுத்து கொடுப்பாரு.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா
சங்கீதம் படிக்க சொல்லி சாரி கொடுப்பாரு.
அம்மன் கோயில் கீழ காலே
அண்ணவைய மேற்காலு
நம்ம ஒரு நடுவாலே நிக்குதடி
அடியே நடித்தர நம்மள கண்டு சொத்துதடி.
நம்ம கண்ணு சொக்குதடி.
அடியே நடித்தர நம்மள கண்டு சொத்துதடி. அடியே நாட்டுக்கார
அடியே நம்ம கண்ணு சொக்குதடி.
அடைக்கலம் காத்த ஐயனார் துணை ஸ்ரீ உஜ்ஜயினி மாகாளியம்மன் துணை. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பிச்சூர் ஊராட்சி குணபதிமங்கலம் கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ உஜ்ஜயினி மாகாளியம்மன் ஆலய ஆடி 18ஆம் பெருக்கு பெருந்திருவிழாவை முன்னிட்டு புதிய புயல் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தினால் நடத்தப்படும் 5ஆம் ஆண்டு கலை நிகழ்வாக நாடகம் நடைபெறும். அனைவரும் நாடகம் வருக. ஆடி மாதம் 19ஆம் தேதி 4/8/2022 வியாழக்கிழமை மேற்படி கோவில் அமைந்துள்ள சிங்காரம் நோய் வண்ண கலையரங்கில் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்து வருகின்றது. இந்த நாடகத்திலே
ஏய் என்னது இது மீட்டிங் நடக்குதுங்க?
பொதுக்குழு மீட்டிங் நடப்பு வந்துருச்சு.
நீ போயிட்டாலும் அப்படிதான் இருக்கும்.
எல்லாருக்கும் சிறந்த நடிகரை கொண்டு இந்த நாடகம் நடைபெறுகின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் மேலூர் சிங்கர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை ஐத்தான் CR Srinivasan அவர்கள் இவரகமணியிலே வேடன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னிசை அரசி புதுக்கோட்டையை சேர்ந்த என்எம் இந்திராதேவி அவர்கள் இவரகமணியிலே வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய சொற்போர் அரசு மதுரையைச் சேர்ந்த அருமையப்பா RJ Ravichandran அவர்கள் இவரகமணியிலே நாரதன் கழகப்பிரிவாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அருமணிய கலை அரசு அன்பு சகோதரர் அருமையார் மாவடி கோட்டையை சேர்ந்த MK Ratnappa அவர்கள் விவரங்கமணிகளை அருமையான பின்பாட்டு. நன்றி. பாடல் நல்ல பாடல், அருமையான பாடல். பாட்டுனா அப்படிதான் இருக்கணும், எல்லாரும் கேட்கிற மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு அருமையான பழைய பாடல்.
சரி.
ஆனா எப்போதும் தான் பாட்டு போட்டிருக்காங்க, ஒரு பாட்டு கூட விளங்கல.
ஏன்?
மதுரை நாடகம் முடிச்சு மாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருந்தேன் பிச்சை எடுக்கிறக்கா.
எதுக்கு? வேற?
பஸ் ஏறி புதுக்கோட்டை வர்றதுக்கு தான். முதல்ல ஒரு பஸ்ல ஏறினல, ஏறணும்னு போட்டா பாரு ஒரு பாட்டு, என்னமோ ஏதோ.
சரி. என்ன பாட்டு?
நான் வண்டியை விட்டு கீழே இறங்கிட்டேன்.
ஏன்?
இவன் பாட்டுக்கு என்னமோ ஏதோன்னு எதுலையா கொண்டே சாத்தினாலும் சாத்தி போடுவாடா, இறங்குடான்னு. இறங்கி அடுத்த பஸ்ல ஏறினல, அப்படியே போட்டான் பாரு பாட்டு, உசுரே போகுது உசுரே போகுதுன்னு.
எப்படி? சரி.
இதுல ஏறினா நம்ம உசுறு போயிரு இறங்குடான்னு இறங்கிட்டு இறங்கி அடுத்த பஸ்ல படியில கால வச்சேன்.
சரி.
அப்படியே போட்டான் பாரு பாட்டு, ஐயையோ அப்படின்னு.
எப்படி? ஆனந்த ஆஹா.
சரி ஏறும் போதே ஐயையோங்கிறாங்கடா, சுத்தப்பட்டு வராதுடா சாமி, இது நம்மளுக்கு செட் ஆகாது.
சரி. ம்.
இறங்கி இறங்கி அடுத்து கவர்மெண்ட் பஸ் அதுல ஏறிட்டேன்.
சரி.
பாட்டும் கிடையாது, மைச்செட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது.
சீட்டா இருந்துச்சா இல்லையா?
சீட்டு இருந்துச்சு. ஏறி உட்காந்தாங்க. நான் பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டேன்.
சரி.
நானே நாடகத்துக்கு போயிட்டு வந்து படுத்து கிடக்கிறேன்.
ம்.
என்னை ஒருத்தன் வந்து எழுப்புனேன் பாத்துக்க, இப்படி தோல்ல தட்டி எழுப்பலாம், தம்பி இந்த பஸ் எத்தனை மணிக்குப்பா கிளம்பும்னு.
எப்படி?
அப்படியே தட்டி எழுப்புன அடுத்த கேளு, தம்பி
எப்படி?
ம்.
இது எப்ப கிளம்பும்னு இன்னும் கொஞ்சம் தள்ளி ஏறினா ஆட்டோமேட்டிக்கா அதுவாக கிளம்பிடும்.
சரி.
எங்கேயும் அடிச்சுக்கிட்டு இது எப்ப கிளம்பும்னு கேட்டுக்கிட்டு அந்த இது பார்த்தேன், நம்மளை தூங்க விட மாட்டாங்கன்னு ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கினேன்.
அதானே. சரி.
செய்தியை படிப்போம்னு சொல்லி முத பக்கம் தான் பார்த்தேன். அருமையான செய்தி.
ஹெட்டிங் நியூஸ் என்னது?
பஸ் நேருக்கு நேராக மோதி முன்னாடி சீட்டில் இந்த 30 பேரும் க்ளோஸ் அப்படின்னாங்க.
சந்தோஷம்.
ஆத்தாடி நம்ம வேற முன்னாடி சீட்டில் உட்காந்துருக்கிறோம்.
ம்.
இறங்குடா இறங்கி பின்னாடி போய் உட்காந்துருக்கோம். பின்னாடி போய் உட்காந்துட்டு பேப்பரை பின்னாடி தான் திரும்பி பார்த்தேன்.
சரி.
அதை விட அருமையான செய்தி.
என்ன செய்தி?
நின்றுக்கிட்டு இருந்த பஸ்ஸில் பின்னாடி கொண்டு வந்து குத்தி பின்னாடி இருந்த 20 க்ளோஸ்னாங்க.
ஆஹா.
பைய தூக்கிட்டு இறங்கிட்டேன் நான் பாட்டுக்கு. இறங்கி முதல்ல என் வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணேன் பொண்டாட்டிக்கு.
எப்படி?
என் ஜாதகத்தை எடுத்து போய் முதல்ல போய் ஜாதகத்தை பார்ப்போம் அப்படின்னு.
ஏன்?
ஏறுறப்பெல்லாம் அவசகுணம், பேப்பர்ல அவசகுணம், எல்லாத்துலேயும் அவசகுணமாக இருந்தால் நம்ம எப்படிதான் சமாளிக்கிறது.
அதானே.
ஆனால் பஸ்ஸில் டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் என்ன வித்தியாசம்னு?
என்னது?
டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
கண்டக்டர் தனித்தனியாக டிக்கெட் கொடுப்பாரு, டிரைவர் மனசு வச்சாரு மொத்தமாக கொடுத்துருவாரு.
சரி. எங்க
டிக்கெட்டு தான் எல்லாருக்கும்.
மொத்தமா
ஆமா, ஆனா பஸ்ஸில் நடக்கிற மாதிரி கொடுமை எங்கேயுமே நடக்காதுனே.
என்ன நடக்குது அப்படி?
நானு மிருதங்க நம்ம முத்துராஜ் இருக்கான்ல, முத்துராஜும் கார அப்படின்னு அவன் தான் எனக்கு பார்ட்னரு.
ஏப்பா முத்துராஜ் தான் உனக்கு பார்ட்னர் எல்லாத்துலயும்.
இதுதான் உண்மையாலுமே நடந்த சம்பவம்.
சொல்லு.
நாடகத்துக்கு இப்போ காரைக்குடி நாடகம் முடிச்சுட்டு புதுக்கோட்டைக்கு வர்றக்காண்டி காரைக்குடியில பஸ்ல ஏறி உட்காந்துட்டான்.
சரி.
உட்காந்தா நான் படுத்துட்டேன். கொஞ்ச நேரத்துல ஒரே அடிபுடி சண்டை. என்னடா அடிபுடி சண்டைன்னு பார்க்குறேன்.
சரி.
முத்துராஜ்கிட்ட ஒருத்தன் கீழே இருந்து கேட்டிருக்கேன்.
என்ன?
ஏற்கனவே முத்துராஜுக்கு திக்கு வாய் திக்கி திக்கி தான் பேசுவாப்புல.
ஆமா ஆமா.
என்ன நல்லா இருக்கீங்களா அப்படிதான் பேசுவேன் முத்துராஜ். கீழே இருந்து கேட்டவனும் திக்கு வாய்.
சரி.
என்ன கேட்டிருக்கேன் கீழே இருந்து ஒருத்தன்
என்ன கேட்டான்?
புதுக்கோட்டைக்கு எத்தனை மணிக்கு போகணும்னு கேட்டிருக்கேன்.
அவன் கேட்டான்.
இவன் ஏற்கனவே திக்குவாயி, இவன் வாயே துறக்கலை பேசாம இருந்திருக்கிறேன்.
சரி, இவன் என்ன சொன்னான்?
நம்மளும் திக்குவாயி வாயை திறந்து நம்மளா கிண்டல் பண்றோம்னு நினைச்சிட்டு பேசாம இருந்திருக்கிறேன். என்னையே எழுப்பி விடலவே.
சரி
என்ன தம்பி கேட்டுக்கிட்டே இருக்க பேசாம இருக்கேன்னு இருக்கேன் கீழே இருந்து.
சரி.
இவன் ஆனா சும்மா வண்டி கிளம்பிடு அப்படின்னு இருக்கேன். கீழே இருந்து ஏன்டா என்ன கிண்டல் பண்றியாடா அப்படின்னு இருக்கேன். இவன் உன்னை என்னன்னா இன்னும் அதுக்குள்ள நான் கிண்டல் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே நடக்கிறாங்க. அதாவது திக்குவாய் இறைவன் வந்து எல்லாருக்கும் நல்லா பேசக்கூடிய தன்மையை கொடுப்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி தன்மையை கொடுத்துட்றாங்க. புரிதல் இல்லாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டுதான் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்புறம் நான் எந்திரிச்சியோ சத்தம் போடாத உன்னைய மாதிரி அவனுக்கு திக்குவாய்தான்.
ம்.
ஆமா, நீ கேட்டவே என்னையும் எழுப்பி கேட்டுக்க வேண்டியானே.
அது எப்படி தெரியும்?
அவன் பேசாம அப்படின்னு இருக்கும்போதே நீ புரிஞ்சுக்க வேண்டாம். ஆமா, பெரும் சிக்கல். சாப்பிட போற இடத்துல என்கிட்ட சொல்லுவேன், அடே அந்த ரசத்தை வர சொல்ல.
எப்படி
ஏன்டா நீ சொல்ற நான் சொல்றதுக்குள்ள இவன் அடுத்த லைனுக்கு போயிடுறாங்கன்னு சொல்லி ரா, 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 ராங்கிற அடுத்த லைனுக்கு அவன் போயிடுறேன்.
சரி பண்ணிக்கிறீங்களா?
அதாவது இயற்கை, இதை மாற்ற முடியாது. ஒரு சில நேரம் பயிற்சியில நிறைய இருக்கு, நல்லா சரளமா பேசக்கூடிய பயிற்சி மையமா இருக்கு. அதுல போயிட்டோம்னா அதை சரி பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக மிருதங்க வித்வான் கோடைக்குமரன் அன்பு சகோதரர் அருமையனார் ஆவணி அவர்களை சேர்ந்த பி மோகன்தாஸ் BA அவர்கள் மிருதங்கமணியிலே மிருதங்க மண்டோலன். ஆளே விடக்கூடாது. அதற்கிணையாக ஆல்ரவுண்ட் மாஸ்டர் மதுரையைச் சேர்ந்த NSM ராஜா அவர்கள் மிருதங்கமணியிலே ஆல்ரவுண்ட். நன்றி. அதற்கிணையாக தாய் தந்தை மாவிடக்கூடிய தாளம் தாளத்தை செய்து கொண்டிருப்பவர் கோபால் அவர்கள் விவரங்கமணியிலே சீன் மற்றும் தாளம்.
அடுத்தபடியாக இங்கு நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக விண் உலகிற்கு மட்டுமல்லவருக்கு ஒளிபெருக்கி உதவி செய்து சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டு வரும் எங்களது CPR sound service Vichur, CPR sound service Vichur அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றிகள், வணக்கம்.
என்னது?
அடுத்தபடியாக இங்கே மிக சிறப்பில் கொட்டை அமைத்த கொட்டை அமைப்பாளர் மணமேல்குடியைச் சேர்ந்த ராஜாங்கம் அவர்கள் இங்கே கொட்டை அமைத்துள்ளார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக தானத்திலே சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானத்தை நிதானத்தோடு வழங்கிய விழா குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நல்ல உணவு உபசரிப்பு, நல்ல வரவேற்பு, நடிகர்களுக்கு அருமையான முறையில் சாப்பாடு, தனிப்பட்ட முறையில் நம்மளை கூட்டி கூட்டி வச்சு தனியாக வச்சு கவனிச்சாங்க.
ஆமா, தனியா வச்சு கவனிச்சாங்களா?
சாப்பாடு போட்டுங்க,
நீ சொல்ற பார்த்தா வேற மாதிரில தெரியுது. தனியா வச்சு கவனிச்சாங்கன்னு சொல்ற.
நல்ல முறையில் சாப்பாடு போட்டாங்க.
அப்படி சொல்லு.
நத்தம் பக்கம் நாடகம், நாடக வண்டி போய் நின்றுச்சு, ஒருத்தர் கூட்டி போனாரு.
ஆமா ஆமா. ம், நம்ம தான் போனோம்.
நம்ம தான் போயிருந்தோம். வாங்க நாடகக்காரங்களா நம்ம வீட்டுல அப்பா சாப்பாடு அப்படின்னாரு.
நல்லா மரியாதையா தான் கூப்பிட்டாரு.
நல்லா கூட்டி போயிட்டு எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
வந்துக்கிட்டு இருந்த இடத்துல திடீர்னு இந்த கோயில் மாதிரி அவங்க வீடு, அந்த வீடுகிட்ட போனோன்னா என்ன பண்ணாரு, உங்களுக்கு நான் வெத்தலை வாக்கு வாங்க மறந்துட்டேன், நீங்க போய் என்ன பண்றீங்கன்னா வீட்டுல போய் சாப்பிடுங்க, நான் போய் வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் கிளப்பிட்டாப்புல வெத்தலை வாக்கு வாங்க வச்சிருக்க.
ஆ ஆ ஆ சரி
முதல்ல இந்த மாட்டை தான் மேய விடணும். ஆமா, நேரா வீட்டு பக்கத்துல போயிட்டான்.
சரி.
போனோடனே அவர் பொண்டாட்டி கூப்பிடுச்சு எங்களை.
ஆ, எப்படி கூப்பிடணும்?
எப்படி கூப்பிடணும்? நாடகக்காரங்களா வாங்க சாப்பிட்ற கூப்பிடுச்சு, வாங்க நாடக நடிகர்களா நம்ம வீடு மாதிரி நினைச்சு வெக்கப்படாம சாப்பிடுங்க, அப்படித்தானே சொல்லணும்.
கூப்பிடுச்சு. ம் ம். ஆமா ஆமா, வாங்க.
இந்த அம்மா சொன்னதை கேளு. நாடகக்காரங்களா வாங்க வந்து வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க அப்படின்னு. வெக்கம் இல்லாம சாப்பிடுங்களா? டேய் என்னம்மா சொல்ற? நாடகக்காரன் தானேப்பா, ஏப்பா நீ தானே பப்புனு, வா உன்னை நான் எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன், வா வந்து வெக்கம் இல்லாம சாப்பிட்டு போங்க அப்படின்னு.
நீங்க தானப்பா. ஆ வா வா.
இனி உன் வீட்டுல நாங்க கையை நடப்போமா?
ஆ
திரும்புடான்னு திரும்பி நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
சரி.
அந்த ஆள் வந்தாரு, ஒரு அம்மாவோட புரிஞ்சேன், என்னப்பா சாப்பிடாம மாதிரியா? ஓயா உன் பொண்டாட்டி என்ன சொல்லுது, வந்து வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கிறது, அந்த வீட்டுல நான் எப்படியா சாப்பிடுவேன் அப்படின்னு. அவர் சொன்னார், ஐயோ தம்பி கோச்சுக்காதீங்க, அவன் கிடக்குறான் லூசு முண்டை, நீங்க வாங்க தம்பி, கண்ட கண்ட நாயெல்லாம் நம்ம வீட்டுல சாப்பிடுறது, நீங்க சாப்பிடுறதுக்கு என்ன?
என்ன சொன்னார்? ஹலோ. ம், எப்படி?
இவன் சொன்னான் பாரு, அதுக்கு மேல கண்ட கண்ட நாயெல்லாம் சாப்பிடுறது, நீங்க சாப்பிடுறதுக்கு வாங்க அப்படின்னா பாரு.
அதை விட கேவலமா சொல்லியிருக்கோம் பாத்துக்க.
அதை விட பரிமாறின பார்க்கணுமே.
ம், எப்படி?
கொண்டே உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு சாப்பிட்டு உப்பு இல்லை, போய் உப்பை எடுத்துருவாமான்னதுக்கு அந்த அம்மா ஆர்வ குளாறுல கோலப்பொடியை கொண்டு வந்துருச்சு.
ம். ஆ
கோலப்பொடியை கொண்டு வந்து எல்லாரும் இலையில போட்டு விட்டு நாங்கள் அதை போட்டு பிசைஞ்சு தின்னா நொற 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 நொறன்ட்டு என்ன கேட்கிற பெரும் கொடுமையாகி போச்சு.
ஆ
அந்த இம்சையெல்லாம் இல்லாம நல்ல முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சியோடு தெரிந்து கொண்டு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், பொம்பளை பிள்ளை பேர் சொல்லிடணும்ல.
ஆ ஆ சரி.
இந்திய நாடகத்துறையில் முதல் முறையாக வயதிற்கு வந்து சில மாதங்களே ஆகிய
ஆ ம் ம்.
புதுக்கோட்டையை சேர்ந்த ஆடல் அரசி எம் ஹரிதரணி அவர்கள் இவர் நம்முடைய டான்ஸ் அண்ட் காமெடி.
மாமாவ பார்த்து பூச்சூடடி, மைனாவ போல மொழி பேசடி, மாப்பிள்ளையா முன்னாளடி மகராசி கொஞ்சம் கொண்டாடடி. அம்மாடியோ வெட்கம் என்ன, அம்மாடியோ வெட்கம் என்ன, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ. ஆடடி நதியினில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடி அம்மா வந்து ஆனந்த நாட்டியமாடடி நதியினில் ஆடடி குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ.
பாட்டெல்லாம் நல்லா பண்ணிய வாத்தியாரே.
என்னப்பா பெட்டி மைக்க அமர்த்திவிட்ட?
ஹலோ.
ஹார்மோனியம் மைக் உள்ள உள்ளது,
ஆ ஓகே.
உள்ள உள்ளது
இல்ல
குறைஞ்சிட்டு சுத்தமா.
ஹலோ. பாட்டெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு வாத்தியாரே.
வேற
திடீர்னு இடையில ஒரு லைன் போட்டீங்களா, அருமையான லைனு.
என்னது?
நீ என்ன ராசாவின் பொண்டாட்டியான்னு.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
என் பொண்டாட்டியை கேட்டீங்க, கேட்காதீங்க, வேணாம், அது தங்கமான டைப்பு தான்.
ஏன் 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 நல்ல பிள்ளை இருப்போ? அப்புறம் என்ன, அப்புறம் கேட்காதேங்கிற
கல்யாணத்துக்கு முன்னாடியே பெரிய சம்பவம் ஒன்று நடந்து போச்சுன்னு.
என்ன சும்மா சொல்லு. ஏன் இதுக்கு போய் அழுகிற வந்து?
புது பொண்ணு நாய் நக்கி பார்த்துருக்கீங்களா?
புது பொண்ணு எப்படா நாய் நக்கும்?
அது நக்கிருச்சுனே.
எப்ப எப்படி?
ஆனா இவளுக்கு இயற்கையாவே பெண்கள் அழகாத்தான் இருப்பாங்க.
சரி.
கல்யாணத்துக்கு முதல் நாள் இவன் என்ன பண்ணிவிட்டா, மேக்கப் பண்ற, பேசியல் பண்ற, இந்த பிளிச்சிங் பண்ணுவாங்க இல்ல பியூட்டி பார்லர்ல, அந்த பொம்பளை ஒரு பொம்பளை வர சொல்லி இப்ப அவ்வளோ இருக்கு.
ம். ஆமா. சரி.
வர சொல்லி நல்லா இருக்க புருவத்தெல்லாம் அந்த பொம்பளை வலிச்சு விட்டு பென்சில்ல ஒரு கோடு ஓட்டதுக்கு 3000 ரூபாயாமியா.
ஆ.
நல்லா இருக்க மசில ஃபுல்லா வலிச்சு விட்டு அது நான் பண்ணிருக்க மாட்டேனா?
இத ஓட்ட சொன்னா நீனே பண்ணிருக்க மாட்டா. அதானே
அட ஏன்டா கேட்கிற இந்த கொடுமையை கேளு. பிரிச்சு பியூட்டி பார்லர்ல இருந்து வந்துச்சுல அந்த அம்மா 3000 ரூபா பீஸா என்ன பண்ணி பிடிச்சி இதெல்லாம் வலிச்சு விட்டுவிட்டு இந்த முட்டை, வெண்ணெய், இந்த பால், இந்த கேரட்டு இதெல்லாம் மிக்சியில போட்டு அடிச்சு அடிச்சு அப்படியே மூஞ்சில அப்பி விட்டுட்டு இப்ப ரெண்டு வெள்ளரிக்காயை வெட்டி விட்டு இப்படி கண்ணில் மூடி விட்டு போயிருச்சு.
இத கேட்டு பாரு. ஆ. சரி. ஆ. அடிச்சு ஆ. வெட்டி ரவுண்டா. சரி.
போன பொம்பளை என்ன சொல்லிட்டு போச்சு, 3/4 மணி நேரம் வச்சிருமா, 3/4 மணி நேரம் கழிச்சு நானே வந்து உனக்கு எல்லாத்தையும் தொடச்சு விடுறேன், எல்லாம் சரி பண்ணி விடுறேன், அடுத்த கல்யாணத்துல போய் அடுத்த பொண்ணுக்கு நான் பியூட்டி பார்லர்ல போய் பியூட்டிஷியன் இது போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருச்சு.
என்ன சொல்லிட்டு போச்சு? சரி. ம். ஆ. சரி. ஆ.
போன முண்டே கதவை சாத்தாம போயிருச்சுனே.
சரி.
இவன் வேற அப்படியே அப்பிக்கிட்டு இப்படி படுத்து கிடந்தான்.
ஆ.
படுத்து கிடந்த வாக்குல வெளியில நின்ன நாய் என்ன ஒண்ணு இருக்கு, இந்த வாடை அடிச்சிருக்கும் போல இருக்கு, கும்மு கும்முன்னு.
சரி. ஆ. முட்டை வாடகைக்கு. ஆ. முட்டை. ஆ.
என்னடா அந்த பிழிச்சி வாடை அடிக்குதுன்னு சொல்லி நேரா மோப்பம் முடிச்சு வந்த வாக்குல வந்தாக்க என் பொண்டாட்டி முகரைட்டு இந்த வாடை அடிச்சிருக்கு.
சரி. ஆ.
கொஞ்சம் முட்டையா பால் இதுன்னு போட்டு அடிச்சு அடிச்சு அப்படி வச்சிருக்கானே.
எல்லாம் போட்டு அடிச்சிருந்துச்சு. ஆமா. ஆ.
லைட்டா ஒரு நக்கு நக்கி இருக்கு நாய் முகரையத்தான்.
எதை? சரி.
ஐயய்ய, ஒரே நக்கு தான். நக்குனாலே நாய்க்கு சொல்ல சுகமா இருந்திருக்கும் போல இருக்கு.
சரி.
நக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே ஏமாட்டாச்சு, சும்மா இருக்க மேடம். என்ன மேடம் முக்கால் மணி நேரத்துல வர்றேன், நீங்க அரை மணி நேரத்துல வந்து நீங்க வாட்டுக்கு எல்லாத்தையும் அங்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு இருக்கு.
இப்பவே
அங்கே நாய் நக்குன விஷயம் தெரியல.
தெரியல. அப்புறம் என்னாச்சு?
வந்தா நான் உள்ள வந்து பாக்குறேன், நாய் நக்கிக்கிட்டு இருக்கு.
ஐயா அப்புறம்
நாய் என்ன நடக்குது கொஞ்சம் விரட்டி விட்டல.
சரி விரட்டி விட்டார். மீதி இருந்தது யாரு என்ன பண்ணது?
மீதி இருந்த அப்புறம் என்ன பண்றது?
நீ நக்க வேண்டியது என்னடா?
அப்புறம் நான் நக்கல, நான் பாய் போய் நான் தாண்டா மூஞ்சியை கழுவி விட்டேன் பாய் போயில.
நீ
இது பெரிய கொடுமையா. பெண்கள் உண்மையுமே இயற்கையாகவே அழகாத்தான் இருப்பாங்க. அவங்க மேக்கப் பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அவசியம் கிடையாது. அதுவும் தமிழ்நாட்டு பெண்கள் எப்பொழுதுமே அழகுதான். இயற்கை அழகு. மஞ்சள் பூசி குளிச்சாங்கன்னாவே இயற்கை அழகாத்தான் இருப்பாங்க. தேவையில்லாம ஏற்கனவே கொண்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு 3000 ரூபா ரெண்டே நாள்ல அதே பொம்பளை தான்.
அதானே 3000 ரூபாய் அதே மாறி இது பழையபடி
அதே மாதிரி தான் 2 நாளைக்கு தான் அந்த மேக்கப் எல்லாமே. 2 நாள் கழிச்சு பாரு, அதே பழைய குரங்காட்டம் தான் இருக்கு. ஆமா, இதுக்கு எதுக்கு 3000 ரூபா காசு.
குரங்காட்டம்.
ஆமா, அடுத்தபடியாக போயிட்டு பொம்பளை பிள்ளையை தள்ளிட்டு மத்திய வேலையை பார்ப்போம். இந்த நாடக அமைப்பு நாடக அமைப்பாளர் உங்களோட பிள்ளை NSR Senthil Malaiyur செவ்வாய்ப்பட்டியை சேர்ந்த NSR Senthil அவர்களும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அன்பு உடன்பிறவா சகோதரர் எம் முத்துக்காமாட்சி குணபதி மங்கலத்தைச் சேர்ந்த எம் முத்துக்காமாட்சி இருவரும் இணைந்து இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம்ல எல்லா நாடகத்தையும் மிக சீரும் சிறப்புமாக சிறந்த நடிகரை கொண்டும் சிறந்த இசைக்கலைஞர்களை கொண்டும் அமைத்து கொடுப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு பக்த கோடிகளும் பொதுமக்களும் அனைவரும் பெருந்திரளாக வருகிற என வரவேற்கின்றோம். இப்படிக்கு புதிய புயல் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் கிராமத்தார்கள் குணபதி மங்கலம் அன்புள்ளங்கள் சார்பாக அனைவரையும் வரவேற்கின்றார்கள். நன்றி, வணக்கம். வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி சிவன்ராஜ் அன்பு தம்பிக்கு மனமார்ந்த நன்றி. அங்கே கையை ஆட்டி கொண்டிருக்கும் டிராபிக் டியூட்டி பார்த்து கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்தபடியாக உனக்கு பக்கத்தில் ஒரு கம்பெனி உட்கார்ந்திருந்த அவருக்கும் நன்றி என்பதை தெரிந்து கொண்டு சொல்லிட்டேன். உன்னை சொல்லாம இருந்து நீ சங்கடப்படக்கூடாது சொல்லிட்டேன். உன்னை பத்தி சொல்லிட்டேனே. சரி, பழைய பாட்டு பாடுறேன் பாரு, உனக்காண்டி உனக்கு தெரிஞ்ச பாட்டே வச்சிருக்கேன் ஒரு பாட்டு.
இதான் ரொம்ப பழைய பாட்டு சொல்லு. இதான் இருக்கிற பழைய பாட்டு.
ஆமா, பழைய பாட்டு படிக்கிறேன் பாரு. ஏ அமுக்கு டுமுக்கு அம்மா டும்மால், ஏ ஜல புள்ள சக்கு, ஏ நீ கண்டு எனக்கு.
இந்த பாட்டுல உனக்கு நீ பிறக்க முன்னாடி பாட்டு சொல்லு.
புதுப்பாட்டு இதெல்லாம் புறக்கிறதுக்கு முன்னாடி வந்துருச்சு அந்த பழைய பாட்டு இதெல்லாம்.
முன்னாவது பழைய பாட்டு.
அப்படிங்க போயிட்டு பொம்பளை பிள்ளை தள்ளிட்டு மற்ற வேலை பார்ப்போம். என்னை பற்றி தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் உங்களோட பிள்ளை சின்ன நடிகன் புதுக்கோட்டையை சேர்ந்த ராஜா என்பதை மகிழ்ச்சியோட தெரிந்து கொண்டு எங்களெல்லாம் உசுரோட கூட்டிட்டு வந்த வேன் டிரைவருக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
அந்த கத்திரிப்பூ
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கால சமையது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
ஒரு முக்கிய அறிவிப்பு.
என்ன அறிவிப்பு?
நாடகம் பார்க்க வந்திருக்கவங்க வீட்டை நல்லா பூட்டிட்டு வந்துட்டோமான்னு பாருங்க.
சரி.
டூ வீலர்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. சின்ன குழந்தைக்கு நகைகள் போட்டிருந்தா கவனமா வச்சுக்கோங்க. ஆமா, செல்போன் வச்சிருக்கோங்க.
ஏப்பா?
அண்ணே சொல்ல வேண்டியது நம்ம கடமைண்ணே.
ஆமா
நீங்க கவனம் இல்லாம தொலைச்சு விட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க.
ஆமா.
ஏன்னா நல்லவர்களை போல சில திருடர்கள் இந்த கூட்டத்துல இருக்கலாம்.
எப்படி?
மஞ்சள் கலர் சட்டை போட்டு மிருதம் கூட வாசிக்கலாம்.
அப்புறம் அது என்னது?
எது அது நம்ம பையில நம்ம தம்பியே தான்.
அந்த
நம்ப முடியாது அவங்கள. வீடியோ நல்லா தான் எடுப்பாங்க. என் கல்யாணத்துக்கு ஒருத்தர் வீடியோ எடுத்தான் பாரு, கல்யாண நிகழ்ச்சி ஃபுல்லா எடுறான்னு காலையெல்லாம் கட்டிட்டு முள்ள முதலாவது ரூமுக்குள்ள போறேன்.
எப்படி? ஆமா,
அங்கேயே ஒரு 3 கேமரா செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குப்பா அது?
நீ தானே கல்யாண நிகழ்ச்சி ஃபுல்லா எடுக்க சொன்ன அப்படின்னு. ஆனா போட்டோகிராஃபருக்கு தான் தெரியும் மாப்பிள்ளையோட நிலைமை என்னன்னு.
என்னது? என்ன?
கரெக்டா சொல்லுவாரு, மாப்பிள்ளை கடைசியா ஒரு தாட்டி சிரிங்க அப்படிம்பாரு.
என்ன கடைசியாவா?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
தாலியை கட்டினதுக்கு அப்புறம் நீ சிரிக்க முடியாதா, இப்ப சிரிச்சுக்கடான்னு அர்த்தம். தோட உன் ஜோலி சுத்தம் குளோஸு, அவ்வளவுதான். அதுக்கு தான் அவர் சொல்றது, அவருக்கு தான் தெரியும் கேட்டா.
சரி, என்ன சொல்லுவாரு?
அதே மாதிரி ஐயர் சொல்லுவாரு, நல்ல நேரம் முடிஞ்சுச்சு பொண்ணை கூட்டிட்டு வாங்க. யாருக்கு முடிஞ்சுச்சு நல்ல நேரம்?
யாருக்கு?
ஐயருக்கு முடிஞ்சுச்சு, தாலியை கட்டா இவனுக்கு முடிஞ்சுச்சு.
ஏ
முன்னாடி எல்லாம் இந்த ஸ்ப்ரேவை பொண்ணு மாப்பிள்ளை மேலதான் அடிப்பாங்க. இப்ப ஐயர் மேல அடிக்கிறாங்க செல்லுன்னு ஸ்ப்ரேவை.
ஆமா, ஐயர்.
அவர் ஐஸ்கிரீம் கேக்கு மாதிரி இப்படி ஆயிடுறாரு. முடிக்க நேர்ந்துகிட்ட நேர்த்திக்கான தீர்த்து புட்ட ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்ட ஐயனாரே, தங்கமணி முத்துமணி போல ஒரு பிள்ளை வரப்பா, வைரமணி வெள்ளிமணி போல ஒரு கண்ணதரப்பா, பொங்க வச்சு பூச வச்சு வந்தனத்தை பாட்டு படிப்போம். நேர்ந்துகிட்ட நேர்த்திக்கான தீர்த்து புட்ட ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்ட ஐயனாரே. வட்டமகிழ் சின்னமகிழ் பந்தளவுல தங்கமகிழ் பாலூட்ட தாயாக தாயாருந்தாரா, அச்சடிச்ச சித்திரமே முத்துலவர தீரமே ஆழ்வுள்ள கையாட்டம் 10 திங்கள் போனா அப்படலும் பாடலாம் ஐயனாரு உன்னாடலாம் பூவாகி பிஞ்சாகி காயாகும் நேரம் கொண்டாட்டம் போட குரு கூட்டம் வந்து சேரும். தாளம் தட்டத்தா ஒரு மேடம் கொட்டத்தா ஒரு ஆட்டம் போடத்தான் துள்ளி பாட்டு பாடத்தான் சந்தோஷத்தை என்ன சொல்வேன். நேர்த்துக்கிட்ட நேர்த்திக்கார தீர்த்து முட்டை ஐயனாரே, சக்தியத்தான் பார்த்து முட்டை ஐயனாரே. என்னுடைய பேரை சொல்லு பட்டி தொட்டி ஊரமெல்லாம் வீராதி வீரங்க பிள்ளை வர போறார். மல்லை சண்டை வில்லை சண்டை குட்டு சண்டை கத்தி சண்டை எல்லாமே எங்கிட்ட கத்துக்கிட போறார். அங்கரப்ப தங்க குட்டி ஆயிரப்பத்தி ஊடாறு வேறாறு பாராட்ட வேணும். தேசிங்கு ராசா இவன் துள்ளில தான் துள்ளியதன் போல் பயந்துள்ளி குதிப்பா ஒளி வட்ட நிலவா கைய கிட்டு கிழிப்பான். சந்தோஷத்தை என்ன செஞ்சேன்? நேர்ந்துகிட்ட நேர்த்திகளை தீர்த்து விட்டு
ஐயனாரே.
நீ படிச்ச சத்தியத்தை பார்த்து விட்ட ஐயனாரே.